கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க தேற்றாத்தீவு ஸ்ரீ வடபத்திரகாளியம்மன் ஆலய புனராவர்த்தன கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நேற்றும் முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் இன்றும் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஸ்ரீ வடபத்திரகாளி அம்மனுக்கும் பரிவார மூர்த்திகளான பிள்ளையார், வீரபத்திரர், நாகதம்பிரான் மற்றும் பைரவருக்கும் எண்ணெய் காப்பு சாத்தப்பட்டது. இதன்போது மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்தும் பல நூற்றுக்கணக்கான அடியவர்கள் கலந்து கொண்டிருந்ததை காண முடிந்தது. இந்நிலையில் நாளை இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வடபத்திரகாளியம்மனுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் காலை எட்டு இருபத்தொன்று தொடக்கம் பத்து முப்பத்தி மூன்று வரையுள்ள சுபமுகூர்த்தத்தில் குருமார்களால் கும்பாபிஷேகம் நிகழ்த்தப்பட உள்ளது. கும்பாபிஷேக பெருவிழாவில் அனைத்து அடியவர்களையும் கலந்து இறையருளை பெறுமாறு ஆலய பரிபாலன சபையினர் தென்றல் செய்திகளூடாக அழைப்பு விடுக்கின்றனர்.
எங்களுடைய தேற்றாத்தீவு வடபத்திர காளியம்பாளுடைய மகா கும்பாபிஷேக பெருவிழா சிறப்பான முறையிலே இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான அடியார்களெல்லாம் ஆலயத்து வருகை தந்து இங்கு நடைபெறுகின்ற சகல பூசா கிரியா வழிபாடுகள் எல்லாம் கலந்து கொள்வதோடு மட்டுமன்று, நேற்றும் இன்று வரையும் எண்ணெய் காப்பு வைக்கின்ற நிகழ்விலே பல இடங்களிலும் இருந்து, குறிப்பாக கடல் கடந்த தூர பிரதேசங்களில் இருந்து கூட இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கும்பாபிஷேக விழாவிலே தரிசனம் பண்ண வேண்டும் என்கின்ற ஆசையோடு வந்ததோடு மட்டுமல்ல, நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த எண்ணெய் காப்பு வைக்கின்ற நிகழ்வில் கூட கலந்து கொண்டோ சிறப்பம்சமான இந்த ஆலயத்தினுடைய தரிசனத்தினூடாக அவர்கள் அருள் பெற்று சென்ற காட்சியை கூட எங்களால் மறக்க முடியாதவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அருமையான இந்த வெண்மன பரப்பிலே பள்ளி கொண்டோ வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் அருள்பாலித்து பேரானந்தத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பலவத்திர காளியம்பாளுடைய ஆலயத்தினுடைய வளர்ச்சி, அதனுடைய சிறப்போ இப்பொழுது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் அமைந்த ஆலயமாகவும், வர்ண உயிர் ஓவியங்கள் நிறைந்த ஒரு ஆலயமாகவும், வருகின்ற அடியார்களை எல்லாம் இன்முகம் கொண்டு வரவேற்கின்ற ஒரு அழகியல் சார்ந்த இயற்கை எழில் சூழப்பெற்ற பெருந்தலமாக காட்சியர்கின்ற ஆலயமாக மிளிர்கின்றது எங்களுடைய இந்த பலவத்திர காளியம்பாளுடைய ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய அற்புதங்கள் சொல்ல முடியாது, சொல்ல முடியாத புதுமையான அற்புதங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாள் பலவத்திர காளியம்பாள். சதா காலமும் இரவு நேரங்களிலே உடுக்கு ஒளி என்ன, மத்தள இசை என்ன, சதங்க இசை என்ன, இவ்வாறான ஒலிகளெல்லாம் இரவு வேளைகளிலே தான் இருக்கின்ற அந்த இடத்திலே வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் பெருமையை கொடுக்கக்கூடிய விதமாகத்தான் இந்த இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றேன் என்ற அந்த பக்திபூர்வமான நிகழ்வுகளெல்லாம் எங்களுடைய சீமாட்டியாக நாங்கள் மதிக்கின்ற வடபத்திர காளியம்பா தன்னுடைய ஆலயத்திலே இருந்து வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆலயமாகவும் இந்த ஆலயம் இருக்கின்றது. அதை விடுத்து நான் இன்னும் ஒன்று பேரான ஒரு அற்புதத்தையும் நான் கூற வேண்டியவனாக இருக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாவது மகா கும்பாபிஷேகம் செய்கின்ற வேளையிலே எங்களுடைய காந்தன் குருக்கள் ஐயா அவர்கள் அந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக செய்ததன் நிமித்தமாக அவருக்கு நடந்த பேரு விபத்து கூட தன்னுடைய உயிர் கூட போகின்ற அந்த வேளையில் கூட அவரை காப்பாற்றிய ஒரு தெய்வமாக எங்களுடைய வடபத்திர காளி அம்பாளுடைய ஆலயம் இருந்திருக்கின்றது. கொழும்பிலே இருந்து எங்களுடைய காந்தன் குருக்கள் ஐயா அவர்களும் குடும்ப சகிதமாக வருகின்ற வழியிலே எங்களுடைய ஆலயத்தின் முன் பெரிய பாரிய விபத்து, அவர் தப்ப முடியாத அளவிலே அவர் அங்கே புதைந்து கிடந்தது. நாங்கள் கொண்டு அளவாங்கி கொண்டு பிடித்து ஆளை எடுத்து காப்பாற்றி இன்று அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றதற்கும் காரணம் அவரே சொல்லுவார். எங்களுடைய தேற்றாத்தீவு வெண்மண பரப்பிலே வீற்றிருந்து அடியார்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற வடபத்திர காளியம்பாள் தான் என்று கூறுவார். ஆகவே இவ்வாறான அற்புதங்களை எல்லாம் நிறைவாக செய்வதோடு மட்டுமன்று எத்தனையோ பெண் அடியார்களுக்கெல்லாம் எவ்வாறான வரங்களை எல்லாம் கொடுக்க வேண்டுமோ அவற்றையெல்லாம் கொடுத்திருக்கின்றார். பிள்ளை பேரு முதல் அவர்கள் எவ்வாறான நேர்ச்சியை வைத்திருக்கின்றார்களோ அவற்றையெல்லாம் நிறைவோடு செய்கின்ற ஒரு பெருந்தளமாக இந்த பிரதேசத்தின் எங்களுடைய கிழக்கிழங்கை அல்ல, சைவ பெருமக்கள் எங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாலோ அங்கெல்லாம் பெருமதிப்போடு இருக்கின்ற ஒரு ஆலயமாக பள்ளி கொண்டிருக்கின்றால் எங்களுடைய தேற்றாத்தீவு வெண்மண பரப்பிலே. நான் பெருமையாக சொல்வதாக இருந்தால் எங்களுடைய ஆலய பரிபாலன சபையினுடைய தியாக உணர்வு என்னுடைய அருகாமையில் இருக்கின்றார். எங்களுடைய பரிபாலன சபையினுடைய தலைவர் தியாக உணர்வோடு அவர்களுடைய வேண்டுகோள் என்ன, அவருக்கு பக்கத்துணையாக ஏனைய சகல பரிபாலன சபை உறுப்பினர்கள் அருகாமையில் இருக்கின்றார். பொருளாளர் பொருளாளர் அருகாமையில் இருக்கின்றார். பொருளாளர் அவர்களெல்லாம் இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்காக எவ்வாறான தியாக உணர்வோடு பாடுபட்டார்கள் என்பதை சொல்லவே முடியாது. அம்மாவுக்குத்தான் தெரியும். அவர்களை மையமாக வைத்து அவர்கள் மீது கொண்ட பற்றுதலால் ஆயிரக்கணக்கான அடியார்கள் எல்லாம் தங்களுடைய அன்பு காணிக்கையாக கொடுத்த அந்த மாடா மாளிகையைத்தான் இப்பொழுது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறாக எங்களுடைய கிராமத்தினுடைய புகழுக்காக மாத்திரமல்ல, சைவ பெருமக்கள் எங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, சக்தியினுடைய பெருமையாக எங்கெல்லாம் மக்கள் பெருமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவ்வாறான ஒரு சக்தி ஆலயமாக எங்களுடைய தேற்றாத்தீவு வெண்மணற் பரப்பிலே திரு வடபத்திர காளியம்பாள் பள்ளி கொண்டிருக்கின்றாள். அவளுடைய நாளைய விழா கும்பாபிஷேக விழா. நாளை சிறப்பான முறையிலே இடம்பெற இருக்கின்ற ஆயிரக்கணக்கான அடியார்கள் எல்லாம் புலம்பெயர்ந்த நாடுகள் என்ன, எங்களுடைய ஈழத்தினுடைய பல பாகங்களில் வந்து இங்கு வருகை இருக்கின்றார்கள். நாளை நடைபெற இருக்கின்ற கும்பாபிஷேக விழாவை தரிசனம் செய்வதற்காக அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக வருகின்ற பொழுதோ நல்ல அனுக்கிரகத்தையும் நல்லாட்சியையும் கொடுக்கக்கூடியவளாக உயர்ந்த பீடத்திலே இந்த கம்பீரமான மாளிகையாக இருக்கின்ற மண்மண்டபமாக இருக்கின்ற இந்த சிற்பக்கூடத்திலே அவள் நிச்சயமாக இருந்து அவள் பாலிப்பாள் என்பது உண்மை. ஆகவே நாளை நடைபெறுகின்ற அந்த கும்பாபிஷேக விழாவை தொடர்ந்து கால் மண்டலமாக பதிமூன்றாம் தேதி வரை பூசைகள் எல்லாம் ஒழுங்கான முறையிலே நடைபெற இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான இந்த வேளையில் கூட எங்களுடைய தென்றல் ஊடகத்தினால் ஊடகம் ஊடாக இங்க வந்து எங்களுடைய ஆலயத்தினுடைய சிறப்பியலை ஊடக நிமித்தமாக வெளி உலகத்திற்காக இவ்வாறான பணியை செய்தமைக்காக அவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய ஆலய பரிபாலன சபையின் சார்பாக நன்றி கூற கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம்.